வணக்கம் மகளே. பெற்றோர்கள் கைவிட்டு வீட்டை விட்டு துரத்தி பல போராட்டங்களுக்கு பிறகு இன்று தேனி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் சேர மூன்றாம் பாலினத்தவரான திருநங்கையான நிவேதாவுக்கு இன்று இடம் கிடைத்திருக்கிறது. இந்தியாவிலேயே முதல் கால்நடை மருத்துவராக தற்போது நிவேதா சாதனை படைத்திருக்கிறார். நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு சாதனை புரிந்த திருநங்கையான மாணவி நிவேதா தன்னுடைய வாழ்க்கை கதையை நம்மிடம் பகிர்ந்து கொண்டுள்ளார். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை நடுக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் தான் திருநங்கையான நிவேதா. பல அவமானங்களை கடந்துதான் இந்த வெற்றியை பெற்றுள்ளதாக அவர் கூறியுள்ளார். முதலில் தனக்கு படிக்க இடம் கிடைப்பதே சிரமமாக இருந்தது எனவும், தனக்காக போராடி இடம் வாங்கி கொடுத்தவர்களுக்கு நன்றி எனவும், தனது கல்விக்காக உதவி செய்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி எனவும் கூறியிருக்கிறார் நிவேதா. 9ஆம் வகுப்பு படித்ததுமே படிப்பை விட்டுவிட்டேன். 3 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி 350 மார்க் எடுத்தேன். +1இல் பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தேன். என்னுடைய இந்த சூழலிலும் நான் படித்து பாஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பெண்கள் பள்ளியில் தான் படித்தேன். அங்கேயும் என்னை அவங்களுக்குள் ஒருத்தியாக தான் பார்த்தாங்க. யாரும் எந்த வேறுபாடும் காட்டாமல் என்கிட்ட இயல்பாக பழகினாங்க. பள்ளியில் யாருமே தன்னை ஒரு திருநங்கையாக பார்க்கவில்லை. அவர்களில் ஒருவராகவே என்னை பார்த்தனர். எங்கு சென்றாலும் என்னையும் அழைத்து செல்வார்கள். ஆசிரியர்களும் என்னை நன்றாக பார்த்தும் கொண்டனர், கற்றும் கொடுத்தனர் என்று நிவேதா கூறியிருக்கிறார். நீட் தேர்வுக்காக கோச்சிங் போயிட்டும் இருந்தேன். அங்கேயும் நான் ஒருத்தி தான் திருநங்கை. நாங்கள் இருக்கிற வீடு கூரை வீடு தான். பெரிய அளவில் பொருளாதார வசதியும் இல்லை. எனக்கு டாக்டர் ஆகிறது தான் கனவு. என் சமூக மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் மருத்துவராகி சேவை செய்யணும் ஆசை. முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை படிங்க, அதற்கான முழு செலவையும் அரசு ஏற்கும்னு எனக்கு உறுதியளிச்சிருக்காரு. எனக்கு சொந்த ஊர் சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை தான். நான் 9ஆம் வகுப்பு படிக்கும் வரை பெற்றோருடன் தான் வசித்து வந்தேன். 9ஆம் வகுப்பு படிக்கும்போது தான் என்னுடைய உடலில் மாற்றங்களை நான் உணர்ந்தேன். ஆனால் என் பெற்றோருக்கு அது புரியலை. அந்த புரிதல் இல்லாத காரணத்தினாலும் என் பள்ளியில் சக மாணவர்கள் என்னை தொடர்ந்து கிண்டல்கள் செய்து வந்ததாலும் நான் பெரும் விரக்தி அடைந்தேன். 2018ஆம் ஆண்டு அந்த பள்ளியிலிருந்து படிப்பை நிறுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி விட்டேன். முதல்ல எனக்கு எங்கு செல்வது என்று தெரியலை. கையில் காசும் இல்லாததால் பசியோட சாலையில் சுற்றி திரிந்தேன். அப்போது தான் அனுஸ்ரீயை நான் சந்தித்தேன். அதுதான் வாழ்வுடைய திருப்பு முனையே என்கிறார் நிவேதா. தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்கிறார் அனுஸ்ரீ. ஒரு விழாவில் நிவேதாவை பார்த்த அவர் குடும்பத்தை பற்றி விசாரிக்க அப்போதுதான் வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டதாக கூறியிருக்கிறார் நிவேதா. இனி என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டதுமே எனக்கு படிக்க வேண்டும் என ஆர்வமாக இருக்கிறது, என்னை படிக்க வைப்பீங்களா என அவர் கேட்க அப்போதுதான் நிவேதாவுக்கு படிப்பின் மீது பெரும் ஆர்வம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டார் அனுஸ்ரீ. தனது கதையை மேலும் தொடர்ந்த நிவேதா, தான் அனுஸ்ரீ அக்காவிடம் எனக்கு படிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை எடுப்பேன் எனவும் உறுதியளித்தார். அதன் பிறகு எனக்கு திருநங்கைகள் குறித்தும் அவர்கள் பற்றிய சமூக புரிதல் பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் என்றார். அதுவரை நானும் திருநங்கைகள் என்றாலே யாசகம் செய்ய வேண்டும் அல்லது பாலியல் தொழிலுக்கு செல்ல வேண்டும் என்றுதான் நினைத்து வருந்தினேன். அனுஸ்ரீயை பார்த்த பிறகுதான் எனக்கு வாழ்வின் மீதே சிறு நம்பிக்கை கீற்று பிறந்தது என்கிறார் நிவேதா. அவர்தான் என்னை சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்திற்கு அழைத்து சென்று படிப்புக்கு தேவையான உதவிகளையும் செய்து பள்ளியிலும் படிக்க வைத்தார். இந்த பள்ளியில் எந்தவிதமான தொந்தரவும் இல்லாமல் படித்து முடித்துள்ளேன். நீட் தேர்வும் எழுதியுள்ளேன். மாநில அளவில் ஒரே மாணவி என்பதால் எனக்கு மருத்துவம் படிக்க சீட் கிடைக்கும் என நம்புகிறேன். நான் மருத்துவம் படித்த பின்னர் திருநங்கை சமூகத்திற்கும் பொதுமக்களுக்கும் சேவை செய்வேன் என தெரிவித்திருந்தார். நிவேதா குறித்து நம்மிடம் பேசிய திருநங்கை நல வாரியத்தின் உறுப்பினரான அனுஸ்ரீ கூறுகையில், தன்னை பார்த்ததும் நிவேதா தன்னை படிக்க வைக்க முடியுமா என்று கேட்டதாக சொல்கிறார். படிப்பின் மீது அவருக்கு இருக்கும் ஆர்வம் தெரிந்ததும் நிச்சயம் அவரை படிக்க வைக்க வேண்டும் என முடிவு செய்ததாகவும் சொல்கிறார். அதன் பிறகு அவளுக்காக பள்ளியை தேர்வு செய்வது எப்படி என்று ஆலோசனை நடத்தினோம். ஏனென்றால் ஏற்கனவே அவளும் பள்ளியில் கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கிறது. அதனால் இரு பாலர் பள்ளியை தவிர்த்து பெண்கள் பள்ளியை தேட துவங்கினோம். ஆனால் பல பள்ளிகளில் எங்கள் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், திருநங்கைகள் பற்றிய புரிதல் பெரும்பாலானோருக்கு இல்லை என்கிறார் அனுஸ்ரீ. திருநங்கைகளை பள்ளியில் சேர்த்தால் மற்ற மாணவிகளுக்கு பிரச்சனை வரும் என்றே பெரும்பாலானவர்கள் நினைத்தார்கள். அதனாலேயே காலங்களும் கடந்து கொண்டே போனது. அதன் பிறகு இறுதியாக திருவல்லிக்கேணி லேடி லிவிங்ஸ்டன் பள்ளியில் விண்ணப்பத்தை வாங்கினோம். ஆனால் முதலில் அவர்களுமே தயங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் கேட்டபோது பள்ளி கல்வித்துறையில் அனுமதி வாங்கி வர வேண்டும் எனவும் கூறினார் என்கிறார் அனுஸ்ரீ. அந்த பள்ளியில் சேர்ப்பதற்கும் பல்வேறு அலுவலகங்களில் அனுமதி வாங்கச் சென்ற பிறகே இறுதியாக சென்னை எழும்பூரில் உள்ள மாவட்ட உயர்கல்வி அலுவலரான பிரியா அனுமதி கடிதத்தையும் கொடுத்தார். அது மட்டுமல்ல, இதுபோன்று வேறு திருநங்கைகள் படிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட என்னுடைய அலுவலகம் வாருங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றும் கூறினார். அதன் பிறகுதான் நிவேதாவுக்கு பள்ளியில் அட்மிஷனே கிடைத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பள்ளியில் 10ஆம் வகுப்பில் சேர்த்து விட்டோம். பள்ளியில் அட்மிஷன் கிடைத்த பிறகு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியும் அடைந்தோம். பள்ளி நிர்வாகமும் நிவேதாவிற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். பள்ளியில் அவளுக்கு எந்த அசௌகரியமும் ஏற்படாமல் பார்த்தும் கொண்டார்கள் என்கிறார் அனுஸ்ரீ. தொடர்ந்து 10, 11, 12 ஆகிய 3 வகுப்புகளிலும் பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கிறார் நிவேதா. அவர்கள் பள்ளிக்கும் பெருமை சேர்த்ததுடன் மாணவிகளுக்கும் தலைவியாக இருந்துள்ளார். கடந்த 2 வருடங்களாக அந்த பள்ளி மாணவர்கள் அனைவருமே வாக்களித்து தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர் தலைவியாக நிவேதா தேர்ந்தெடுக்கப்பட்டும் இருக்கிறார். இது எங்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சி அளித்துள்ளது. டியூஷன் எங்கும் செல்லாமல் தொடர்ந்து 3 வருடங்கள் இடை நிற்காமல் படித்து தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற ஒரே திருநங்கை என்ற சாதனையை நிவேதா படைத்திருப்பது எங்கள் திருநங்கை சமூகத்திற்கே கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன் என்கிறார் அனுஸ்ரீ. மேலும் திருநங்கைகள் பள்ளியில் படிக்கும்போது சேர்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் களைய வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோளும் விடுத்திருக்கிறார். நிவேதாவின் இந்த வெற்றியில் அவருடைய பாட்டிக்கும் பங்கிருக்கிறது. 15 வயதில் திக்கற்று இருந்த நிவேதாவை திருநங்கையான சாய்பவி தான் தன்னுடைய பேத்தியாக தத்தெடுத்து இருக்கிறார். என்னுடைய பேத்தியாக நிவேதாவை தத்தெடுத்து என் வீட்டிலேயே அவளை நான் தங்க வைத்தேன். 10க்கு 10 அளவு கொண்ட அறையில் என்னோடு சேர்ந்து 7 திருநங்கைகள் வசித்து வருகிறார்கள் என்கிறார் அவர். அந்த அறையில்தான் நாங்கள் அனைவருமே தூங்க வேண்டும். பல இன்னல்களுக்கு மத்தியில் பல இரவுகள் எல்லாம் தூங்காமல் படித்திருக்கிறார் நிவேதா. நாங்கள் அனைவருமே சேர்ந்து பட்ட கஷ்டத்துக்கு இன்று அவருடைய தேர்ச்சி மூலமாக பலன் கிடைத்திருக்கிறது என்று கூறி கண் கலங்கிறார் சாம்பவி. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கான 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டன. 7,60,606 மாணவர்கள் தேர்வு எழுதியதில் 7,19,196 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். அதில் மாநில அளவில் 3ஆம் பாலினத்தவர் ஒருவர் மட்டுமே தேர்வு எழுதினார். அவரும் தேர்ச்சி பெற்றுள்ளார். அவர் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள லேடி லிவிங்ஸ்டன் அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த இந்த திருநங்கையான நிவேதா தான். அந்த பள்ளியிலிருந்து சுமார் 68 பேர் 12ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் அவர்களில் 5 பேர் தேர்வு எழுதவே இல்லை. தேர்வு எழுதியதில் 63 பேரில் 62 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 98.4% தேர்ச்சி அடைந்துள்ளனர். அந்த பள்ளியில் 12ஆம் வகுப்பில் திருநங்கையான நிவேதா அறிவியல் பாடப்பிரிப்பு எடுத்து படித்து 283 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். திருநங்கையான நிவேதா தமிழில் 56 மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் 44 மதிப்பெண்களும், இயற்பியலில் 45 மதிப்பெண்களும், வேதியியலில் 46 மதிப்பெண்களும், தாவரவியல் மற்றும் உயிரியல் பாடங்களில் தலா 46 மதிப்பெண்களும் பெற்று அவர் தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்நிலையில்தான் டாக்டராக வேண்டும் என கனவோடு இருந்த நிவேதா நீட் தேர்வையும் எழுதியிருக்கிறார். ஆனால் நீட் தேர்வில் அவரால் தேர்ச்சி பெற முடியவில்லை. இருந்தாலும் தன்னுடைய டாக்டரின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக கால்நடை மருத்துவராக அவர் முயற்சி செய்திருக்கிறார். இதற்காக அவர் தேனி கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு சென்று விண்ணப்பித்தும் இருக்கிறார். ஆனால் இவருடைய விண்ணப்பத்தை நிர்வாகம் ஏற்கவில்லை, நிராகரித்து விட்டார்கள். இதனால் உடனடியாக சட்ட போராட்டம் நடத்த வேண்டும் என முயற்சி செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். வழக்கை விசாரித்த நீதிபதி கல்விக்கு பாலினம் தேவையில்லை என்று தீர்ப்பு வழங்கி அவருக்கு அந்த கல்லூரியில் சீட் வழங்க வேண்டும் என கூறி தீர்ப்பளித்தார்கள். அதைத் தொடர்ந்து திருநங்கை என்ற அடிப்படையில் அவருக்கு தேனி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் தற்போது அவர் மருத்துவம் படிப்பதற்கு அவருக்கு சீட் வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தியாவிலேயே முதல் கால்நடை மருத்துவராக தற்போது நிவேதா மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனையை படைத்திருக்கிறார். இந்த சாதனையை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.